குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். நீங்கள் தொழில் முனைவோரா? இந்த வீடியோ உங்களுக்குத்தான். புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணத்தில் உள்ளீர்களா? நீங்கள் தொடங்கும் தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியும் வெற்றியும் அடைய, மேலும் உங்கள் தொழில் அடுத்தடுத்து விரைவாக வளர்ந்து மாபெரும் ஹிமாலய உச்சத்தையும் அடைய இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் தொழிலை தொடங்குங்கள். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டுள்ளீர்களா? நெடுங்காலமாக எந்த ஒரு பெரிய மாற்றமோ முன்னேற்றமோ ஏற்படாமல் தொழில் மிகவும் மந்தமாக உள்ளதா? கவலையை விடுங்கள். உங்கள் தொழிலில் உள்ள தடைகள் சிக்கல்கள் விலகி கூடிய விரைவில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் மாபெரும் வெற்றியும் அடைய இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் தொழிலை தொடருங்கள். மேலும் இந்த வீடியோவின் இறுதியில் இதுவரை யாரும் சொல்லாத ஒரு பரம ரகசியத்தை நான் உங்களுக்காக கூறியுள்ளேன். நீங்கள் உங்கள் தொழிலில் கோடியில் ஒருவராக அசைக்க முடியாத இடத்தை பிடிக்க இந்த வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். இன்று இந்த பதிவில் உங்கள் தொழிலில் உள்ள தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைக்க உங்களது லக்னத்திற்கு ஏற்றாற்போல் அதிர்ஷ்டம் தரும் படங்கள் அல்லது சின்னங்கள் யாவை என காண உள்ளோம். உங்களின் தொழிலில் வளர்ச்சி பெற நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைக்க உங்களுக்கான அதிர்ஷ்டமான படங்கள் அல்லது சின்னங்கள் யாவை என தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஒரே வீடியோவில் பதிவிட்டுள்ளேன். ஆகவே தவறவிட்டு விடாதீர்கள். சரி, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பெரும்பாலானோருக்கு உங்களது ராசி மற்றும் நட்சத்திரம் தெரிந்திருக்கும். ஆனால் லக்னம் என்னவென்று தெரிந்திருக்காது. உங்கள் ஜாதகத்தில் உங்களது லக்னம் என்னவென்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு லக்னமாக வரிசையாக பார்க்கலாம் வாங்க. உங்களின் ஜனன லக்கணம் மேசம் என்றால் உங்கள் தொழில் வளர்ச்சியடைய நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் ஆஞ்சநேயர் படத்தை வைக்கவும். மேச லக்னத்திற்கான தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி பெற அதிர்ஷ்டகரமான தெய்வம் அனுமனே ஆவார். அவர் படத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் ஆஞ்சநேயரின் அருளால் உங்கள் தொழிலில் உள்ள அனைத்து விதமான தடை தாமதங்கள் சிக்கல்கள் பண நெருக்கடி சுணக்க நிலை என அனைத்தும் நீங்கி கடகடவென அடுத்தடுத்த நிலைக்கு வளர்ச்சியடைய உங்களுக்கு அருள் புரிவார்.
உங்களின் ஜனன லக்னம் ரிஷபம் என்றால் உங்கள் தொழில் வளர்ச்சியடைய நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் கோயில் கோபுரம் உள்ள படத்தை வைக்கவும். இவ்வாறு ரிஷப லக்னக்காரர்கள் கோயில் கோபுரம் உள்ள படத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் உங்கள் தொழிலில் உள்ள அனைத்து விதமான தடை தாமதங்கள், சிக்கல்கள், பண நெருக்கடி, சுணக்க நிலை என அனைத்தும் நீங்கி உங்கள் தொழிலில் விரைவில் அபரிமிதமான மாபெரும் உச்சத்தை தொடும் அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களின் ஜனன லக்னம் மிதுனம் என்றால் உங்களின் தொழிலில் வளர்ச்சியடைய நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் மகான்களின் படங்கள் அல்லது ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் படத்தை வைக்கவும். மிதுன லக்னதாரருக்கு தொழில் வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் தரும் இந்த படங்களை தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் மிதுன லக்னதாரர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் இந்த படங்களை தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் ஏற்படும். மகான்களின் ஆசியாலும் ஸ்ரீரங்கநாதரின் அருளாலும் உங்கள் தொழிலில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். உங்களின் ஜனன லக்னம் கடகம் என்றால் உங்கள் தொழிலில் முன்னேற நீங்கள் உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைக்க வேண்டியது வெற்றிக்கே உரித்தான அந்த பழனி முருகனின் படம் அல்லது சிலை ஆகும். கடக லக்னதாரர்களுக்கு அந்த பழனி முருகனின் அருளால் தொழில் கிடுகிடுவென விருத்தியடையும். அவர்களுக்கு தொழிலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உங்களின் ஜனன லக்னம் சிம்மம் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் கழுகு படத்தை வைக்கவும். இவ்வாறு கழுகு படத்தை சிம்ம லக்னதாரர்கள் அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் அவர்கள் தொழிலில் உள்ள சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி தொழிலில் நல்ல மாற்றமும் பெரும் முன்னேற்றமும் உண்டாகும். உங்களின் ஜனன லக்னம் கன்னி என்றால் நீங்கள் உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் இரட்டை குதிரை உள்ள படத்தை வைக்கவும். இவ்வாறு இரட்டை குதிரை படத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் கன்னி லக்னதாரர்களுக்கு தொழிலில் உள்ள மந்த நிலை மாறி தொழில் சூடு பிடிக்கும். தொழில் கடகடவென வளர்ச்சியடையும். உங்களின் ஜனன லக்னம் துலாம் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் திருச்செந்தூர் முருகனின் படத்தை வைக்கவும். துலாம் லக்னக்காரர்களே, அப்புறம் பாருங்கள், நீங்களே அசந்து போவீர்கள். அந்த திருச்செந்தூர் முருகனின் அருளால் உங்கள் தொழிலில் உள்ள அனைத்து விதமான தடை தாமதங்களும் விலகி உங்கள் தொழில் மடமடவென வளர்ச்சியடையும். உங்களின் ஜனன லக்னம் விருச்சிகம் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் சிங்கத்தின் மீது அமர்ந்த அம்பாள் படம் அல்லது சிங்கம் படத்தை வைக்கவும். விருச்சிக லக்னதாரர்கள் அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் இவ்வாறு வைத்தால் உங்கள் தொழில் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது.
உங்களின் ஜனன லக்னம் தனுசு என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் குருவாயூரப்பன் படம் அல்லது பாலாம்பிகா படம் அல்லது கன்னியாகுமரி அம்மன் படத்தை வைக்கவும். இவ்வாறு தனுசு லக்னதாரர்கள் அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் இந்த படங்களுள் ஏதேனும் ஒன்றை வைத்தால் அவர்கள் தொழில் அவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் பேர் புகழையும் அளவற்ற வருமானத்தையும் பெறலாம். உங்களின் ஜனன லக்னம் மகரம் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் நின்ற கோலத்தில் உள்ள பெருமாள் படத்தை வைக்கவும். மகர லக்னதாரர்கள் இவ்வாறு அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைக்க அந்த திருமாலின் அருளால் தொழில் விருத்தியடையும். தொழில் வளர்ச்சியால் உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வமும் மதிப்பு மரியாதை கௌரவமும் உண்டாகும். உங்களின் ஜனன லக்னம் கும்பம் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் ஆற்றின் கரையோரம் அமைந்திருக்கும் முருகப்பெருமானின் படத்தை வைக்கவும். இவ்வாறு வைத்தால் கும்ப லக்னதாரர்களுக்கு அந்த வெற்றிவேல் முருகனின் அருளால் தொழிலில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாமல் சீரான வளர்ச்சி அடையும். தொழிலில் அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். உங்களின் ஜனன லக்னம் மீனம் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் திருப்பதி தங்க கோபுரம் படத்தை வைக்கவும். இவ்வாறு மீன லக்னதாரர்கள் அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் திருப்பதி தங்க கோபுரம் உள்ள படத்தை வைத்தால் அவர்கள் தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி உண்டாகும். இதுவரை மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னதாரர்களுக்கும் அவர்கள் தொழில் செய்யும் இடத்தில் என்ன படம் வைத்தால் அவர்களுக்கு தொழிலில் அதிர்ஷ்டகரமான பலன்கள் உண்டாகும் என்று பார்த்தோம். நான் முன்பே கூறியிருந்தேன் அல்லவா, இந்த வீடியோவின் இறுதியில் தொழிலில் அசைக்க முடியாத இடத்தை அடைய இதுவரை யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தை கூறுகிறேன் என்று. அது என்னவென்றால், நாம் மேல் பார்த்த மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னத்திற்கும் தொழிலில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் படங்கள் பொதுப்படையானவை ஆகும். இந்த படங்களை உங்கள் லக்னத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் நிச்சயம் உங்கள் தொழிலில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணலாம். இருப்பினும் உங்கள் தொழிலில் நீங்கள் அசைக்க முடியாத இடத்தை பிடிக்க உங்களின் ஜனன ஜாதகத்தின்படி உங்கள் தொழில் ஸ்தானத்தில் எந்த கிரகம் வலிமையானதாக உள்ளது என கண்டறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அந்த கிரகத்திற்கு உரிய படத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் நீங்கள் செய்யும் தொழில் உங்கள் வசப்படும், தொழில் வசியம் உண்டாகும். ஆகவே உங்களின் ஜனன ஜாதகத்தை துல்லியமாக கணித்து பலன் கூற சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்களின் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.